ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். லலிதா சகஸ்ரநாமம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது நாமாவளி அத்ருஷ்யா.
अदृश्यादृश्यरहिता विज्ञात्री वेद्यवर्जिता।
திருஷ்யனை பார்க்கறதுன்னு அர்த்தம், அதிருஷ்யா பார்க்க முடியாதுன்னு அர்த்தம். இந்த ஆனா இருக்கே, அந்த வடமொழியில் மூன்று விதமான பொருளை தரக்கூடியது. அண்மை பொருள், இன்மை பொருள், உண்மை பொருள்னு சொல்லுவாள். இப்போ அண்மை பொருள் அப்படின்னா ரொம்ப பக்க தொண்ணூற்றி ஒம்பது பைசா வச்சுருக்கோம், ஒரு ரூபா வச்சுருக்கோம்னு சொல்லிவிடுவோம், அப்படிதானே? அதில் ஒன்றும் தப்பு இல்லை. தொண்ணூற்றி ஒம்பது வாங்கிட்டோமே அதனால் நூறு மார்க்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது அண்மை பொருள். சத்தியம் அப்படின்னு வச்சுங்களேன், அது வந்து உண்மை. அதுக்கு முன்னாடி ஒரு ஆப் போட்டேன்னு வச்சுக்கோங்க, அசத்தியம் பொய்ன்னு ஆகிடும். அந்த பொருளை என்ன பண்ணிவிடும், அப்படியே மாற்றி பொருளை தரும். கெச்சதி அப்படின்னா போகிறான்னு அர்த்தம், ஆகச்சதினா வரான்னு அர்த்தம். முன்னாடி ஒரு ஆ சேர்றதுனால மாறிடும். அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், பார்க்க முடியாதவள், பார்ப்பதற்கு காரணமானவள், பார்க்க செய்கின்ற கண்ணானவள். இப்போ ஒரு உதாரணம் பாருங்க. இப்போ இந்த அதிருஷ்யாங்கிற நாமாவளியை ஒரு உதாரணத்தினால புரிய வைக்க முயற்சி பண்ணுறேன். சுபாவத்தில் அம்பாள் இப்படி இருக்கா அப்படின்னு நம்மளுடைய எந்த இந்திரியங்களை கொண்டும் அவளை ப புரிந்து கொள்ள முடியாது. அது மனசாலையும் முடியாது. க பஞ்சேந்திரியங்கள், கண்ணு, காது, மூக்கு, வாய், இந்த மாதிரி எந்த ஒன்றினாலையும் பற்றி அவளை பிடித்து இவள் இப்படிப்பட்டவள் என்று அறிந்து கொள்ள முடியாது. மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத, உன் நினைவலையிலே பதிக்க முடியாது. அப்புறம் எப்படி பிடிச்சிப்போ, எப்படி அம்பாளை புரிஞ்சுக்கிறது? அதனால அதுக்கு அடுத்தது பாருங்க, பார்க்க செய்பவள். நம்ம நம்ம எல்லாரையும் அவ தான் பார்க்க வைக்கிறா. அவ இல்லாம நாம பார்க்க முடியாது. அவளை பார்க்க முடியாது, அவ இல்லாம நம்மளால பார்க்க முடியாது. அப்ப எல்லா உயிர்களுக்கும் கண்ணை கொடுத்தவள் அவ தான்.
அது சரி, கண்ணாக இருப்பவளும் அவதான். கண்ணை கொடுக்கறது இல்லை, கண்ணாவே இருக்கிறவ அவதான். ஒரு உதாரணம் பாருங்க, அஸ்தி சம்சிதா ருதிர சம்சிதான்லாம் வருது. ரத்த ஓட்டம் இல்லைன்னா கண்ணோட பார்வையெல்லாம் குறையும்னு சொல்கிறா. கண்ணுக்குள்ளே ரத்த ஓட்டம் இருக்குங்கிறா, அதிகமாக இருந்தால் அது பார்வையை அழிக்குங்கிறா. அப்போ அந்த ரத்தமாக அம்சம் அம்பாள் இருந்தால் அந்த பார்வையாக இருக்கக்கூடிய மாமிச பகுதி, அந்த கண்ணு, அந்த தாத்து, அதுவே அம்பாள் கண்ணாவே இருக்கா. அப்படி கண்ணை பார்த்தால் கண்ணு பா கண்ணு பிரமாதமாக தெரியும், இருட்டில் யாராலையும் பார்க்க முடியாது. அப்படிதானே? அந்த கண் பார்ப்பதற்கு உதவக்கூடிய ஒளியாக உமையம்மை இருக்கார். அப்படிதானே? ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே ஒளிரும் ஒளிக்கு இடமே அப்படிம்பார் அபிராமி பட்டர். வெறும் ஒளியா தெரியும். அப்போ ஒளியா இருக்கிறவங்களும் அவதான். அந்த ஒளியை கொண்டு நாம் பார்க்கிறோம். அப்படி பார்ப்பதற்கு காரணமாகிற கண்ணாக இருக்கிறவள் அவளே தான். கண்ணா இருக்கிறவளும் அவதான், ஒளியா இருக்கிறவளும் அவதான். அந்த கண்ணையும் இந்த ஒளியையும் கொண்டு பார்க்கின்ற பொருளாக இருக்கிறவள் அவள். அப்படிதானே? அந்த ஒளியை வச்சு பார்க்கிறோம். அப்படி பார்த்து நாம புரிஞ்சிக்க கூடிய செய்யறது, நம்ம இந்த பொருளை பார்த்து இது இது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையோ, அந்த அறிவா இருக்கிறவளும் அவ தான். அதனால அதிருஷ்யா அப்படின்னா இந்த ஒரு சொல்லுக்குள்ளேயே எல்லாமே அவ. உள்ள ஆன்மா இல்லைன்னு வச்சுங்கோ, நம்மளால என்ன பண்ண முடியாது, இந்த கண் இருந்தும் பார்க்க முடியாது. அப்படித்தானே? அப்ப அந்த ஆத்மாவிலையும் அவ இருக்கா. கண் இல்லாமலும் பார்க்க முடியாது. அப்ப கண் இந்திரியமாவும் அவளே இருக்கா. இதெல்லாம் இருந்து ஒளி இல்லைன்னா பார்க்க முடியாது, அந்த ஒளியாவும் அவளே இருக்கா. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, ஒளியை பார்க்கக்கூடிய பொருளா இருக்கா, அந்த பொருளாவும் அவளே தான் இருக்கா. ஒன்றாய் அரும்பி பலவாய் விரிந்து இவ்வுலகெங்குமாய் நின்றாயின்னு சொல்றா, அதுவும் அவளாவே இருக்கா. அவளை இது எல்லாம் எந்த ஒன்றினாலும் பார்க்க முடியாதவளா இருக்கா. இது எல்லாவற்றையும் ஒருங்கே சொல்லுவது இந்த நாமாவளி அதிருஷ்யா அப்படின்னு. அதெல்லாம் சரிதான், நீங்க ரொம்ப குழப்பறீங்க அப்படின்னு. அம்பாள் கண்ணா இருக்கான்னு எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த காலத்தில் தான் கண் வைத்தியம் எல்லாமே. அந்த காலத்துல எல்லாம் கண் சரியாக தெரியலன்னா அம்பாளுக்கு கண்மலர் வாங்கி சாத்துவா. கிராமப்புற தேவதைகளுக்கு இப்போ வரைக்கும் இது வழக்கில் இருக்குது. வெள்ளியில் கண்மலர் வாங்கி கிராம தேவதைக்கு சாத்துவா. கண்ணில் புறவிடும் ஏதோ வியாதி அந்த மாதிரி வந்தால் அதை நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்கு அதை செய்வா. அம்பாள் கண்ணாகவே இருந்து எல்லாருக்கும் காட்டினா.
அது சரி, பார்க்கும் ஞானஸ்வரூபம் அப்படின்னா ஒளியாக அவ தான் இருக்கா. பானுமண்டல மத்தியஸ்தா லலிதா சஹஸ்ரநாமம், சூரியனுக்கு நடுப்புற ஒளி. அந்த ஒளி இல்லைன்னா இந்த பார்வை என்ன இல்லை நமக்கு இல்லை, எந்த பொருளையும் பார்க்க முடியல. அந்த ஒளி எதுவாக கூட இருக்கலாம், சூரியனாக இருக்கலாம், சந்திரனாக இருக்கலாம். பானுமண்டல மத்தியஸ்தா என்னமா, அதுக்கப்புறம் என்ன சொல்ல போகிறா, சோமமண்டல மத்தியஸ்தா என்னமான்னு சொல்ல போகிறா. அது வன்னி மண்டல மத்தியஸ்தா நெருப்பாக்குள்ள. இப்போ ஒளியில இருக்கக்கூடிய பொருளாகவும் அம்பாள் தான் இருக்கா. அப்போ லலிதா சஹஸ்ரநாமம் மிக தெளிவாக சொல்லுகிறது, அப்படி தானே? அப்போ கண்ணா இருக்கிறவ அந்த ஒளியாகவும் அவளாக தான் இருக்கா. அம்பாளுக்கெல்லாம் பாருங்கோ, எப்பொழுதுமே பஞ்சதசாட்சரி ஜபம் பண்ணினா ஒளி தான் தெரியும், வெறும் ஒளி. அந்த ஒளி பார்த்தீங்கன்னா புருவத்துக்கு நடுப்புற தெரியும். அந்த ஒளியிலிருந்து ஒரு குறிப்பு நமக்கு தெரியும் தியானம் பண்ணுறவாளுக்கு. அந்த அறிவு பார்த்த மாத்திரத்தில், அந்த ஒளியை பார்த்த மாத்திரத்தில் எதிர்காலத்தை அறிந்து அளக்கிற பண்பு நமக்கு வரும். சாதாரணம் இல்லை. அப்படிப்பட்ட ஒளியை சொல்கிறார்கள் அதிருஷ்யா, பார்க்க முடியாத பிரகாசம். மின்னாயிரம் கூடி ஒரு மெய்வடிவாகி விளங்குகின்றது. யோசிச்சு பாருங்க, ஒரு மின்னலை பார்த்தாலே கண்ணு சரியா தெரியாதுங்கிறான். ஆயிரம் மின்னலை பார்த்தா எப்படி பார்ப்பீங்க? அதெல்லாம் பார்க்க முடியாது, அந்த ஒளியை பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பேரொளியாக திகழ்வுகள் அம்பாள். அப்போ வந்து வழியை காட்டுறது, ஞானசம்பந்தருக்கு சிவபெருமானை காட்டி தோற்கா பாரு, உங்க அப்பா தோற்கா இருப்பாரு அப்படின்னு காட்டுறா. சிவபெருமானை தோடுடைய செவியன் விடையேறி தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர்கள்வன் பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மான் இவன் அந்தோ. யார் காட்டினா? அம்பாளுடைய ஞானப்பால் காட்டித்து. அப்படிதானே? பால் அழும் பிள்ளைக்கு நல்கின பேர் அருள் கூறு முருத்தன மூரலும் அபிராமி பெற்றுறோம். அந்த பாலை கொடுத்தா தானே. அப்போ அந்த ஞானத்தை அந்த ஞானத்தை கொடுத்து சிவபெருமானை காட்டுகிறாள். அதிருஷ்யா பார்க்க செய்பவள். நம்மளை தேவதையை பார்க்க வச்சாலும் சரிதான், உலகத்தை பார்க்க வச்சாலும் சரிதான், அவ கொடுத்தாதான் எல்லாமே பார்வை. அதை தான் இங்கே அதிருஷ்யா அப்படின்னு மிக அழகாக சொல்கிறா. இந்த நாமாவளியை படிக்கிறவாளுக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னா மிகச்சிறந்த ஞானம். அதே மாதிரி கண் நோய் எதுவாக இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். கண்ணில் பிரச்சனை இருக்கிறவா இதை சொல்லிகிட்டே வந்தால் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். இதெல்லாம் வந்து நம்பிக்கை, இறையருள், அதில் பிரவிற்த்தி. நம்ம பார்க்கும்போது மாத்திரம் நமக்கு ஒரு பெரிய ஒரு ஞானம் வந்த மாதிரி இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம உலகில் போயிடுவோம், அதோட எல்லாம் மறந்துடுவோம். அதனால் அந்த நாமாவளி அந்த அளவுக்கு நமக்கு பலன் தருவதா இருக்கிறது இல்லை. அப்படி எடுத்துக்காம இதையே நம்ம அனுசந்தானமாக வச்சுட்டு முயற்சி பண்ணி அந்த வழியில் போனால் அதில் சொல்லக்கூடிய பலனை கண்டிப்பாக. இதெல்லாம் விட அம்பாளுடைய கண்ணுக்கு என்ன சிறப்பு பாருங்க. அதிருஷ்யா, யாரும் தராத திருஷ்டியை தான் கொண்டவள், அப்படி கூட நீங்கள் பொருள் எடுத்துக்கலாம். அதிருஷ்யானா அவ்வளோ பொருள் இருக்குது அந்த ஆவுக்கு. அவள் ஒரு பார்வை தான் பார்ப்பா. அந்தகன் பால் மீளுகைக்கு உந்தன் விழியின் கடை உண்டு. ஒரு பார்வை தான், எமன்டேன்னு தப்பிச்சிடலாம். அது அது மாதிரி தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும். எல்லாத்தையும் கேட்டுட்டு கடைசியில் நல்லன எல்லாம் தரும். அபிராமி கடைக்கண்களே, அவ பார்க்கணும், அவளை நம்ம பார்க்க முடியாது, அப்படிதானே? அவ பார்த்தா அவளுடைய அருள் நம்ம மேலே விழுந்தா அவளை நம்ம பார்க்கலாம், அப்படிதானே? அறிய முடியாத பொருளும் அவ தான், காண்பிக்கக்கூடிய ஞானமும் அவ தான். அவ்வளவு அற்புதமான நாமாவளி இது. சமஸ்த செல்வத்தையும் உங்களுக்கு தரும். ஏம்மா பார்க்க முடியாதுன்னு எல்லாரும் சொல்கிறா, நீ என் கண்ணுக்கு என்ன பண்ணு, தென்பட்டுரு, எனக்கு தரிசனம் கொடு அப்படின்னு யாரெல்லாம் மனது உருகி பிரார்த்திக்கிறார்களோ அப்படி முன்னாடி பிரத்யக்ஷமாக வந்து நிற்பா. அப்போ நம்மளுடைய சூழல் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லதையே செய்யக்கூடிய சூழலை அம்பாளே மாற்றிடுவா. எல்லா நன்மையும் இந்த ஒரு நாமாவளியில் இருக்குது. அதனால் அதிருஷ்யாங்கிற நாமாவளியை சொல்லி கண் அந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஞானம் அதை பெறுவதாக இருந்தாலும் சரி, அந்த பிரயோஜனத்தை அடைய முயல்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.